மீண்டும் நடிகர் விஜய்யை கடுமையாக சாடிய சைன் டாம் சாக்கோ. இவர் தமிழில் ஹரி இயக்கத்தில் 2011 வெளிவந்த வேங்கை படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார். அதற்கு பிறகு விஜய் அவர்கள் நடித்த பீஸ்ட் படத்தில் நடிச்சிருந்தார். பீஸ்ட் வெளியான சமயத்தில் பயங்கரமான ஒரு ட்ரோல் பீஸாக பீஸ்ட் படம் மாறி இருந்தது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பீஸ்ட் படத்தை மற்றவங்க விமர்சனம் பண்ணதெல்லாம் தாண்டி அந்த படத்தில் நடித்த இந்த சைன் டாம் சாக்கோவே விமர்சனம் பண்ணியிருந்தார். அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு காட்சியில் விஜய் என்னை கட்டி அழைச்சிட்டு போவார். அப்போது பொதுவாக யாராவது ஒரு வெயிட்டை தூக்குனா முகத்தில் கொஞ்சம் கஷ்டம் தெரியணும். ஆனால் விஜய் முகத்தில் அப்படி எதையுமே பார்க்க முடியல. இதுக்கு விஜய் சாரை குறை சொல்ல முடியாது, படக்குழு தான் காரணம். இந்த படம் குறித்து வெளியாகும் கேலிகளை நான் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். இதை பார்த்த விஜய் ரசிகர்கள் பயங்கரமாக இவரை திட்டி தீர்த்திருந்தாங்க. அதாவது வெளியாட்கள் விமர்சனம் பண்ணால் பரவாயில்ல, படத்தில் நடித்த இவரே விமர்சனம் பண்ணியிருக்காரு, இவருக்கு பெரிய கதாபாத்திரம் கொடுக்கல அப்படிங்கிற விரக்தியில் தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு விஜய் ரசிகர்கள் சைன் டாம் சாக்கோவை சாடி இருந்தாங்க. இந்த நிலையில் இவர் மீண்டும் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் மீண்டும் விஜயை பயங்கரமாக சாடியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் என்ன mammootty mohanlal விட சிறந்த நடிகரா? அவருக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தா அவர் சிறந்த நடிகராக மாறிவிடுவாரா? பைபிளை விட ஆல்கஹால் அதிகமாக விற்பனையாகிறது, அதற்காக ஆல்கஹால் சிறந்ததாகிவிடுமா அப்படின்னு பேசியிருந்தார். இப்படி பேசியதை பார்த்த விஜய் ரசிகர்கள் விஜயை ஆல்கஹாலுடன் ஒப்பிடுவதா அப்படின்னு ரொம்பவே தரக்குறைவாக இவரை விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் பேசியிருப்பது பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.